மீண்டும் ஒரு விளையாடில் உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி. இந்தியா மற்றும் தென்னாப்பிரிக்காவுக்கு இடையிலான 5 20 போட்டிகளின் தொடரில் நேற்றைய தினத்தில் மூன்றாவது போட்டி தர்மசாலாவில் ஆரம்பமைந்தது குறிப்பிடத்தக்கது. முதல் இரண்டு போட்டிகளில் இந்திய அணி முதலாவது போட்டியிலும் இரண்டாவது போட்டியில் தென்னாப்பிரிக்காவும் வெற்றி பெற்று 1-1 அடிப்படையில் இந்த போட்டித் தொடரில் சமநிலையில் இருந்தது. ஆகவே மூன்றாவது போட்டி நேற்றைய தினத்தில் ஆரம்பமைந்த வேளைகள் நாணய சுழற்சி வெற்றி பெற்ற இந்திய அணி தமது அணியை களத்தடுப்பை தேர்வு செய்திருந்தார்கள். ஆகவே டி கோக் நேற்றைய தினத்தில் ஆட்டக்களம் வந்திருந்த தென்னாப்பிரிக்காவின் அதிரடி ஆட்டக்காரர், ஏற்கனவே கடந்த போட்டியில் 90 ஓட்டங்களை அதிரடியாக பெற்றுக் கொடுத்த ஆட்ட நாயகன் விருதினை பெற்றுக் கொண்ட அவர் நேற்றைய தினத்தில் ஒரு ஓட்டத்தோடு ஆட்டம் இழந்திருந்தார். ரீசா ஹென்ரிக் 0 மற்றும் பிரிவிஸ் 2 ஓட்டங்களோடு ஆட்டம் இழக்க இந்திய பந்து வீச்சாளர்களின் ஆதிக்கம் சிறப்பாக இருந்தது. 3.1 பந்து வீச்சில் 7 ஓட்டங்களுக்கு முதல் 3 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹர்ஷித் ராணா மற்றும் அர்ஷிப் சிங் இடையிலான இந்த பந்துவர்கள் சிறப்பாக அமைந்ததன் காரணமாக தென்னாப்பிரிக்கா துடுப்பாட்ட வீரர்களுக்கு சாதகமில்லாத பாதகமான பந்து வீச்சுகளை வழங்கியிருந்தார்கள். ஆகவே கிறிஸ்டியன் 9 ஓட்டங்கள், கோர்பின் போச் 4, மார்க்கோ ஜான்சன் 2, பாட்மன் 1, பெரேரா 15 ஓட்டங்கள் பெற்றுக்கொள்ள 15 பந்துகளில் 4 ஓட்டம் 1, 6 ஓட்டங்கள் 1 அடங்கலாக 20 ஓட்டங்களையும், நோட்ரிச் 12 ஓட்டங்கள், மார்க்கம் 46 பந்துகளை எதிர்கொண்டு அதிரடியான 4 ஓட்டங்கள் 6, 6 ஓட்டங்கள் 2 அடங்கலாக 61 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்தார். இந்த 3 வீரர்கள் மாத்திரமே இரட்டை இலக்கத்தை கடந்திருந்தார்கள். ஏனைய எந்த வீரர்களும் ஒற்றை இலக்கத்தை கடக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இதன் காரணமாக 20 பந்துவர்கள் 117 ஓட்டங்களுக்கு சகல விக்கெட்டுகளையும் இழந்திருந்தார்கள் தென்னாப்பிரிக்கா அணியினர். இந்திய பந்து வீச்சில் சமாளிக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. தென்னாப்பிரிக்கா துடுப்பாட்ட வீரர்களுக்கு அர்ஷிப் சிங் நேற்றைய தினத்தில் 4 ஓவர் பந்து வீசி 13 ஓட்டங்களுக்கு 2 முக்கியமான விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்தார். வருண் சக்கரவர்த்தி தமிழக வீரர் 4 பந்துகளின் 11 ஓட்டங்களுக்கு 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியதோடு 32 போட்டிகளிலே விரைவான 50 விக்கெட்டுகளை 20 போட்டிகளை பெற்றுக் கொடுத்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியா சார்பிலே இரண்டாவது இடத்தை இந்த பட்டியலில் பெற்றிருக்கிறார். இதற்கு முன்னதாக குல்தீப் யாதவ் 30 போட்டிகளிலே இந்த 50 ஓட்டங்களை விரைவாக கடந்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஹர்ஷித் ராணா 4 பந்துகள் 34 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை கைப்பற்றியிருந்தார். குல்தீப் யாதவ் 2 விக்கெட்டுகளை இறுதி பந்து ஓவர்களை பெற்றுக் கொடுத்ததோடு சிவம் துபே ஒரு விக்கெட்டையும், ஹார்திக் பாண்டியா நேற்றைய தினத்தில் ஒரு விக்கெட்டை பெற்றுக் கொடுத்ததோடு 20 போட்டிகளிலே 1000 ஓட்டங்கள் 100 விக்கெட்டுகளை பெற்ற சிறந்த வீரராக நேற்றைய தினத்தில் தன்னுடைய சாதனையை பதித்திருந்தார். ஆகவே இந்திய அணிக்கு ஒரு 118 ஓட்டங்கள் மாத்திரமே தேவைப்பட்ட அடிப்படையில் ஆரம்ப துடுப்பாட்ட வீரர்கள் அபிஷேக் சர்மா மற்றும் சுப்மன் கில் இடையிலான இணைப்பாட்டம் அதிரடி காட்டியிருந்தார்கள். 32 பந்துகளில் 60 ஓட்டங்களை பெற்றுக் கொடுத்திருந்தார்கள். இணைப்பாட்டமாக முதல் 6 பந்துகள் 68 ஓட்டங்கள் அதிரடியாக பெறப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது இந்திய துடுப்பாட்ட வீரர்களால்.
அபிஷேக் சர்மா மீண்டும் ஒரு அதிரடியான வளமையான துடுப்பாட்டத்தை காண்பித்தார். 12 பந்துகளில் 4 ஓட்டங்கள் 3 6 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 35 ஓட்டங்களை பெற்று ஆட்டம் இழக்க சுப்மன் கில் நேற்றைய தினத்தில் ஒரு பொறுப்புடனான ஆட்டத்தை நிலைநாட்டுவார் என்று எதிர்பார்க்கப்பட்ட வேளையில் 4 ஓட்டங்கள் 5 அடங்களாக 28 ஓட்டங்களை பெற்று மீண்டும் விமர்சனத்துக்குள்ளானார். ஆகவே அணியின் தலைவர் சூரியகுமார் யாதவ் பொறுப்புடன் ஆட வேண்டிய இவர் நேற்றைய தினத்திலும் 4 ஓட்டங்கள் 2 அடங்களாக 12 ஓட்டங்களோடு ஆட்டமிழந்து ஏமாற்றம் அளித்திருந்தார். இறுதி நேரத்தில் திலக் வர்மா 4 ஓட்டங்கள் 3 ஓட்டங்களாக 25 ஓட்டங்களோடும் ஆட்டம் இழக்காதிருந்தமை குறிப்பிடத்தக்கது. திலக் வர்மாவை பொறுத்தவரை தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான சிறப்பான துடுப்பாட்டை தொடர்ந்தும் வழங்கி வருகிறார். அவருடைய துடுப்பாட்டம் இந்திய அணிக்கு வலு சேர்த்துக் கொண்டிருக்கிறது. சிவம் தூபே இறுதி நேரத்தில் 4 பந்துகளை எதிர்கொண்டு 6 ஓட்டம் 3 4 ஓட்டம் 3 ஓட்டங்களாக 10 ஓட்டங்களை ஆட்டம் இழக்காது பெற்றிருந்த வழக்கில் 15.5 பந்து வீச்சில் 3 விக்கெட்டுகளை மாத்திரம் இழந்த 120 ஓட்டங்களை இந்திய அணியால் பெற முடிந்தது. ஆகவே 7 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் இந்த போட்டியில் வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. 25 பந்துகள் மீதம் இருக்கின்ற வேளையில் இதன் காரணமாக இந்திய அணி 2-1 அடிப்படையில் இப்பொழுது போட்டித் தொடரிலே முன்னிலை வைக்கிறது. ஆகவே இந்திய அணி பந்து வீச்சிலும் துடுப்பாட்டத்திலும் சிறப்பாக அமைந்திருக்கிறது இந்த மூன்றாவது போட்டியிலே. ஆகவே தென்னாப்பிரிக்கா பந்து வீச்சு பொறுத்த லுங்கி நிகிடி மற்றும் மார்க்கம் ஜான்சன் போச் தலா ஒவ்வொரு விக்கெட்டுகளையும் பந்து வீச்சில் வீழ்த்தியிருந்தன. ஆகவே இந்த போட்டியில் சிறப்பாக பந்து வீசி 4 ஓவர்களில் 13 ஓட்டங்கள் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தியிருந்த அர்ஷீப் சிங் இந்த போட்டியின் ஆட்ட நாயகனாக தெரிவானார் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் ஒரு விளையாட்டுச் செய்தியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பின் பாத்துலை தாஸ். வணக்கம் அன்பு.